கணக்கரியீர் கூற்றை ஒழிக்கும் குறிப்பறியீர்னாரு. கூற்றுமன்னா யம. பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு காற்று. காற்றை சுவாசிப்பதும் குற்றம்தான் வள்ளலார். அப்ப ஐந்து பூதங்களை அனுபவிக்காமல் வாழக்கூடிய வாழ்க்கை வாழுபவன் எவனோ அவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பார்க்கலாம். அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள் மீது இச்சை இருக்காது. எந்த பொருளையும் நீங்க அனுபவிக்க மாட்டீங்க. எல்லாமே அழியும் பொருள். அழியும் பொருள் என்பதை தெரிந்து கொண்டுதான் வள்ளலார் அரிய அழியா பொருளை தேடினார், நமக்கு காட்டினார். அதனால்தான் அருட்பெருஞ்சோதி அகவல்ல என்ன சொல்றார் கடைசியில? உலகெனில் உயிர்களுக்குறும் இடையூறெல்லாம் விலக. நீங்க உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை விலக வேண்டுமானால் என்ன செய்யணுமா? உலகினில் உயிர்களுக்குறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக. நீ அடையாம சொன்னேனா சக்சஸ் ஆகாது. நீ அடைந்து விளக்குக, மகிழ்க. அப்பதான் என்ன வருமா? சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமர் ஆகுக, ஓங்குக என்றனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. உன்னை எப்பொழுது போற்றும் அருட்பெருஞ்சோதி? நீ உத்தமனாக வாழ வேண்டும். உத்தமனாக வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? இறைவனை இடைவிடாது தொடர்பு கொள்ள வேண்டும். எப்படி? நீ மற நான் மறந்தேன் எனினும் என்னை தான் மறவான் எனது நாயகன் என்றாடுகின்றேன். இதுவரையில் ஊன் மறந்தேன், உயிர் மறந்தேன், உன்னை மறந்தறியேன். மறந்தால் உயிர் விடுவேன், கனம் தரியேன். ஆணை உம் ஆணை இது. அப்படி இருக்கணும். வள்ளலாரு ஒரு கணம்னா என்ன? கண்ணை மூடி திறக்கிறது. இந்த கண்ணை மூடி திறக்கின்ற நேரத்தில் கூட நான் உன்னை மறந்ததில்லை, கணம் தரியேன். அதோட விட்டாரா சத்தியம் வச்சு சொல்றாரு, ஆணை உம் ஆணை இது. ஏன் இவ்வளவுலாம் கஷ்டப்படணும்? நம்ம ஒரு கேள்வி கேட்பாங்க இல்லையா? நம்ம பேசிட்டு இருக்கிறோம், ஒரு ஆள் ஏயா இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஆன்மாவை ஏன் அனுப்பணும், உடம்பை ஏன் கொடுக்கணும், ஏன் வாழ வைக்கணும், ஏன் துன்பத்தை கொடுக்கணும், ஏன் கடைசியில் மரணம் வரணும், அப்ப மரணம் வராம ஏன் வாழணும், வாழ வேண்டிய அவசியம் என்ன, வாழ்ந்துட்டா எங்க போறது, அப்ப இதெல்லாம் கடவுளுக்கு என்ன விளையாட்டா? இந்த விளையாட்டை விளையாடுறதுக்காக நம்மளை படைச்ச